இந்த வீடியோவில் வந்து Hinduism பாடத்தை காலேஜ் ஆஃப் அப்ளிகேஷனில் வந்து எப்படி இன்டர்வியூக்கு லிஸ்ட் வந்திருக்கு, ஹிந்துசத்துக்கு போட்டதுலேருந்து லிஸ்ட்டு வந்து இன்டர்வியூக்கு எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வளமையாக ஒவ்வொரு பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டை வந்து மெயின் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு போகக்குள்ள ஹிந்துசத்தில் எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து டார்கெட் பண்ணி எடுபட்டு இருக்குங்கிற ஒவ்வொரு பாடத்துக்கு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் கூட ஆட்கள் எடுபட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வளமையாக சொல்கிறது தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பயன் பெற விரும்புகிறவங்க எல்லாருக்கும் ஒரு பயனாக இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
Right, வீடியோக்குள்ளே போவோம். Hinduism ஃபஸ்ட்டு ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் ஏற்கனவே என்ன சொன்னதுதான், ஹிந்துசத்துக்கு அவங்க கேட்ட சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க, இந்த தகுதி இருக்கணும்னு. அந்த தகுதி இல்லாட்டி உங்களோட கேட்டகரியில் லோ அப்படி கீழே கீழே இறங்கிட்டு போயிருப்பீங்க. ஸோ அந்த அது இருந்த அந்த அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் கேட்டதால செட் ஸ்கோர் நல்லா எவரேஜ் பார்த்தோம்னா 7.4க்குள்ளே தான் வந்திருக்கு. ரிசல்ட்ஸ் குறைஞ்சவங்களுக்கு, செட் ஸ்கோர் குறைஞ்சவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. ஏன்னா கட்டாயம் அந்த அவங்க கேட்ட சர்டிஃபிகேட் இருந்தாகணும். முதலாவது பார்த்தோம்னா மொத்தம் ஓவராலாக பார்த்தோம்னா 2021-22 பொறுத்து மேக்ஸிமம் வந்து 1.11 செட் ஸ்கோர், மினிமம் வந்து -0.46, எவரேஜ் பார்த்தீங்கன்னா 0.41. அதாவது எவரேஜ் 0.4க்கு மேலே 5 6 அப்படி அந்த கீழே 3ங்கிற கேட்டகரியில் எடுத்திருக்காங்க. மொத்தம் டோட்டல் 44 பேருக்கு இன்டர்வியூ வந்திருக்கு. ஸோ இதில் யாராவது போக மாட்டா வெயிட்டிங்கில் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 20 பேர், நேஷனல்லேருந்து 24 பேர், 2021ல் 21 பேரும் 2022லேருந்து 23 பேரும் எடுத்திருக்காங்க. மொத்த ஓவராலாக பாய்ஸ் 6 பேர் எடுபட்டிருக்காங்க, கேர்ள்ஸுக்கு 38 பேருக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கும். ஸோ இன்டர்வியூ சம்மந்தமான லிஸ்ட்டுகள் வெளியிருக்கி, அந்த இன்டர்வியூ டேட்டில் அனௌன்ஸ் பண்ணிக்காங்க. சம்மந்தமான வீடியோ போடுவேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ 2021 பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தனிப்பட்ட முறையில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து 1.0, மினிமம் வந்து -0.46, எவரேஜ் வந்து 0.4. மொத்தம் 21 பேருக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கும். அதில் பாய்ஸ் 3 பேர், கேர்ள்ஸுக்கு 18 பேர். டிஸ்ட்ரிக்டில் 10, நேஷனலில் 11. ஃபஸ்ட்டு நான் டிஸ்ட்ரிக்ட் சொல்லி நேஷனல் சொல்லுவேன். 1 1 அப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட், அடுத்து நேஷனலில் பார்த்துக்கொள்ளுங்க. அம்பாறையிலேருந்து ஒரு ஆள் தான், பதுளையில் ஒரு ஆள், பெட்டிக்குலோவில் ஒரு ஆள், ஜஃப்னாவில் 1க்கு 3 மொத்தம் 4 பேர், கண்டியிலேருந்து ஒரு ஆள் மட்டும், கிளிநொச்சி 1க்கு 3 மொத்தம் 4 பேர், மன்னாரில் ஒரு ஆள் மட்டும், நுவரெலியாவில் ஒரு ஆள் மட்டும், ட்ரிங்கோவில் 1க்கு 2 மொத்தம் 3 பேர், வவுனியாவில் ஒரு ஆள், அடுத்தது களுத்துறையில் நேஷனலில் ஒரு ஆள், கேகால நேஷனல் ஒரு ஆள், முல்லைத்தீவு நேஷனல் ஒரு ஆள். இவ்வளோ பேர் தான் 2021 பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்காங்க. அதே சமயம் கொழும்புலையோ கம்பஹா ரத்னபுரையிலேருந்து ஒத்தருமே என்ன செய்யலை, 2021 பேட்சிலேருந்து எடுபடலை, வேறு மற்ற டிஸ்ட்ரிக்டும் எடுபடலை. ஸோ 2022 பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து 1.11 செட் ஸ்கோர், மினிமம் வந்து -0.16, எவரேஜ் பார்த்தீங்கன்னா 0.54. டோட்டல் மொத்தம் 23 வரைக்கும் இன்டர்வியூ வந்திருக்கும். அதில் பாய்ஸ் 3, கேர்ள்ஸ் 20, டிஸ்ட்ரிக்டில் 10, நேஷனலில் 13 பேர் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது சொன்ன தானே டிஸ்ட்ரிக்ட் அந்த நேஷனல். அம்பாறையிலேருந்து ஒத்தரும் இல்லை, பதுளையிலேருந்து ஒத்தரும் இல்லை, பெட்டிக்குலையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் 1, ஜஃப்னால 1க்கு 2 மொத்தம் 3 பேர், அடுத்தது வந்து சாரி பதுளையிலேருந்து அம்பாறையிலேருந்து ஒருத்தரும் இல்லை. அடுத்தது பதுளையிலேருந்து ஒருத்தரும் இல்லை. அடுத்தது வந்து பெட்டிகுலோவிலேருந்து ஒரு ஆள் மட்டும். அடுத்து ஜப்னாலேருந்து 1க்கு 2 மொத்தம் 3 பேர். கண்டியிலேருந்து 1க்கு 3. ரைட், சாரி ஒரு டேட்டா மிஸ் ஆகிட்டு நான் திரும்பி இன்னொரு சொல்கிறேன். அம்பாறையிலேருந்து ஒருத்தரும் இல்லை, பதுளையிலேருந்து ஒரு ஆள் மட்டும், பெட்டிகுலோவுக்கு 1க்கு 2 மொத்தம் 3 பேர், ஜப்னா 1க்கு 2 மொத்தம் 3 பேர், கண்டியிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் நெஸ்டலில் ஒரு ஆள் மட்டும், கிளிநொச்சியிலேருந்து 1க்கு 5 மொத்தம் 6 பேர், டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள், நெஸ்டல் 5 மொத்தம் 6 பேர், மன்னார்லேருந்து 1 டிஸ்ட்ரிக்ட் 1, நுவரெலியாலேருந்து 1, அடுத்தது ட்ரிங்கோலேருந்து 1க்கு 1 மொத்தம் 2 பேர், வவுனியாலேருந்து 1, களுத்துறையில் ஒருத்தரும் இல்லை, கேகாலையில் ஒருத்தரும் இல்லை, முல்லைத்தீவில் ஒரு ஆள் மட்டும், கொழும்புல ஒரு ஆள் மட்டும், கம்பஹால நெஸ்டலில் ஒரு ஆள், ரத்னபுரையும் நெஸ்டலில் ஒரு ஆள். ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் ஹிந்துசத்தை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து தான் கூடுதலாக எடுத்திருக்கு. மொத்தம் இன்டர்வியூக்கு வந்தது 44ல் 10 பேர் கிளிநொச்சி மாவட்டத்திலேருந்து எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் டார்கெட் பண்ணி கூடுதலாக எடுபட்டிருக்கு. அது எதில் கூடுதுன்னா நேஷனல் கார்டரில் கூடுது. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் அதில் சொன்ன ஆட்கள் தான் எடுத்திருக்கு. நேஷனலில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஏதாவது ஒரு கூட இருக்குது. ஸோ ஹிந்துசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லுவோம், ஓவராலாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக கிளிநொச்சி மாவட்டம் தான் 10 பேர், 44ல் 10 பேர் கிளிநொச்சியிலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் ஹிந்துசத்தை பற்றி பார்ப்போம். நான் இன்டர்வியூலாம் வெளியாகிருக்கு, லிஸ்ட்டில் வெளியாகி, அந்த இன்டர்வியூக்கு போகிற அந்த அப்ளிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ அது சம்மந்தமாக நான் வீடியோ போடுவேன். ஸோ எதிர்பார்த்துட்டீங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.